ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். இங்கே Achan என்ற ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த Achan செய்த ஒரு பாவத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த யோசுவா ஆயி அப்படிங்கிற ஒரு பட்டணத்தை பிடிப்பதற்காக அவன் எண்ணுகிறான். அதற்காக ஆட்களை அனுப்பி வேவு பார்த்து வரும்படி சொல்லுகின்றான். அந்த பட்டணம் எப்படி இருக்குது, அதை எளிதாக பிடித்து வரலாமா என்று சொல்லி வேவு பார்ப்பதற்காக சிலரை அங்கே அனுப்புவதை நாம் பார்க்கிறோம். இந்த ஜனங்கள் போனாங்க, வேவு பார்த்தார்கள். அந்த பட்டணத்தை குறித்து வேவு பார்த்தாங்க. திரும்ப சொல்கிறாங்க, அந்த ஆயியின் மனுஷர் கொஞ்சம் பேர் தான், ரொம்பெல்லாம் நம்ம வீணாக போட்டு பல பேரை திரட்டிக்கிட்டலாம் போக வேண்டியதில்லை, எல்லாரையும் நம்ம வருத்தப்படுத்த வேண்டாம். நீர் யோசுவாவே, நீர் எல்லாரையும் வருத்தப்படுத்தி எல்லாரும் போய் சண்டை போட யுத்தம் பண்ண போகணுங்கிற அவசியம்லாம் இல்லை, எல்லாரும் கஷ்டப்பட வேண்டாம், கொஞ்சம் பேர் போனால் போதும். ஏன்னா அங்கே இருக்கிறவங்க ரொம்ப கொஞ்சம் பேர் தான், அவங்கள ஈஸியாக நம்ம அந்த ஆயி பட்டணத்தை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தைரியம் சொல்லுகிறார்கள். ஒரு 2000 அல்லது ஒரு 3000 பேர் போனால் போதும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கும் சொல்கிறாங்க. ரொம்ப கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, அதனால் ஒரு 2000 அல்லது ஒரு 3000 பேர் போனால் அந்த ஆயி பட்டணத்தை நம்ம ஈஸியாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த வேவு பார்த்துட்டு வந்தவங்க சொல்கிறாங்க. உடனே இங்கேருந்து யோசுவாவின் தலைமையில் 3000 பேர் புறப்பட்டு அந்த ஆயி பட்டணத்தை பிடிப்பதற்காக சென்றார்கள். ஒரு சின்ன பட்டணம், அங்கே இருந்த ஜனங்கள் கொஞ்சம் பேர் தான். ஏற்கனவே இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தத்தில் ரொம்ப சிறந்தவர்கள், அநேக அநேக வெற்றிகளை பெற்றவர்கள். ஆண்டவருடைய கிருபையினால், ஆண்டவருடைய இரக்கத்தினால், ஆண்டவருடைய பலத்தினால் அநேக வெற்றிகளை பெற்றவர்கள். இப்போ 3000 பேர் சேர்ந்து அந்த ஆயிங்கிற ஒரு சின்ன பட்டணத்தை பிடிப்பதற்காக இவர் கடந்து சென்றார்கள். முறியடித்து அதை பிடிக்கணும்னு சொல்லி இவங்க போனாங்க. ஆனால் நடந்தது என்ன அப்படின்னா, இந்த 3000 பேர் சேர்ந்து அவங்கள முறியடிக்கலை, முறியடிக்கப்பட்டார்கள். கொஞ்சம் பேராக இருந்த அந்த ஆயி பட்டணத்தார் இந்த இஸ்ரவேலரை இந்த 3000 பேரையும் முறியடிச்சிட்டாங்க. ஓட ஓட விரட்டினார்கள் என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 36 பேரை கொன்றும் போட்டார்கள். 3000 பேர் போனதில் 36 பேர் செத்து போயிட்டாங்க. மிச்ச பேர் அவ்வளோ பேரும் இருந்த இடம் தெரியல, ஓடி வந்துட்டாங்க. புறமுதுகு காட்டினார்கள். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இதுவரைக்கும் புறமுதுகு காட்டினதில்லை. எதிரிகளை பார்த்து சத்துருக்களை கண்டு பயந்து ஓடினதாக வரலாறு இதுவரைக்கும் கிடையாது. ஆனால் இப்பொழுது முதல் முதலாக புறமுதுகிட்டு ஓடி வந்தார்கள். அங்கே நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாக இருக்குது, இது ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன் இப்படி நடந்துச்சுன்னு தெரியல. உடனே யோசுவா தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து கொண்டான் அப்படின்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். மூப்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூப்பர்கள்லாம் தலையில் புழுதியை போட்டுக்கிட்டு அப்படியே கர்த்தருடைய பெட்டிக்கு முன்னால் முகங்கொப்புற விழுந்துட்டாங்க. என்ன ஆண்டவரே, என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி. அப்போ யோசுவா ஆண்டவர்கிட்ட ஒரு காரியம் சொன்னார்.
யோசுவா வந்து முதலாவது ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, ஏன் ஆண்டவரே இதுக்கு தான் நாங்கள் இந்த யோர்தானெல்லாம் கடந்து வந்தோமா? ஒரு பெரிய யோர்தான், கரை புரண்டு ஓடுற யோர்தானெல்லாம் கடந்து வர பண்ணினீரே, இதுக்கு தான் எங்களை வந்து யோர்தானெல்லாம் கடந்து வர பண்ணினீரா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணுறார். உம்முடைய ஜனமாகி இஸ்ரவேலர் சத்துருக்களுக்கு முதுகை காட்டி விட்டார்களே அப்படின்னு சொல்லி புலம்புறான். உம்முடைய ஜனங்கள் தானே இப்படி முதுகை காட்ட வச்சுட்டீரேன்னு சொல்லி புலம்புறான். அப்போ தான் அதுக்கு பிறகு தான் ஆண்டவர் வந்து மோசேயை பார்த்து சொல்கிறாரு, எழுந்திருப்பா, ஏன் நீ வந்து இப்படி கிடக்கிற, நீ எழுந்திரு என்று சொல்லி சொல்கிறார். இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், சாபத்தீடானதை களவாக எடுத்து ஒளித்து வைத்து கொண்டார்கள். ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு, எதையுமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. அந்த எரிகோ பட்டணத்தை பிடிக்கும்போது எதையுமே எடுத்துக்கொள்ளக்கூடாது, அங்கே உள்ள பொருள்கள்லாம் எடுக்கக்கூடாது. ஆனால் ஒன்றில் ஒருத்தர் வந்து இந்த உங்கள் ஜனங்களில் ஒருத்தன் வந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டான், இச்சித்து கொண்டான், களவாடி கொண்டான். அதனால தான் இந்த தண்டனை நான் கொடுத்தேன், அதனால தான் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கல, நீங்கள் புறமுதுகிட்டு புறமுதுகை காட்டினீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாக அங்கே சொல்கிறாரு. இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு பெரிய கூட்டம், லட்சக்கணக்கான ஜனங்கள், அதுலேயும் 3000 பேர் போருக்கு போயிருக்காங்க, மிச்ச பேரெல்லாம் அங்கே இருக்காங்க. யார் தப்பு செஞ்சால் யார் பாவம் செஞ்சால் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதற்கும் ஆண்டவரே ஒரு ஆலோசனையும் சொன்னார். இந்த விதமாக செஞ்சால் அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ என்ன அப்படின்னா, மறுநாள் கோத்திரம் கோத்திரமாக வர வேண்டும். அந்த கோத்திரத்தில் ஒரு வம்சம் குறிக்கப்படும். அவங்க வம்சம் வம்சமாக வரணும். அதாவது ஒரு கோத்திரம் கோத்திரமாக வரணும். அதில் ஒரு கோத்திரத்தை கர்த்தர் குறிப்பார். அவங்க வம்சம் வம்சமாக வரணும். அதில் ஒரு வம்சத்தை ஆண்டவர் வந்து குறிப்பார். அவங்க குடும்பம் குடும்பமாக வரணும். அதில் ஒரு குடும்பம் வந்து குறிக்கப்படும். அதில் வந்து பேர் பேராக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். அந்த அடிப்படையில் முதல்ல கோத்திரம் கோத்திரமாக வந்தார்கள். ஒரு கோத்திரம் குறிக்கப்பட்டது, அப்புறம் ஒரு வம்சம் குறிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் ஒரு குடும்பம் குறிக்கப்பட்டது, கடைசியாக ஒரு பேர் குறிக்கப்பட்டது. அந்த பேர் யார் அப்படின்னு சொன்னால் Achan என்று சொல்லி நம்ம வேதத்தை நம்ம பார்க்குறோம். ஆகான்ட்ட வந்து யோசுவா கேட்குறாரு, ஏன்பா என்ன செஞ்ச, உன்னையால் தான் இப்படி பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவன் ஒத்துக்கிட்டான், நான் தான் பாவம் செய்தேன், நான் என்னென்ன மாதிரிலாம் செஞ்சேன், நான் இச்சித்து எடுத்துக்கொண்ட அந்த பொருளெல்லாம் என்னுடைய கூடாரத்தில் நான் புதைத்து வைத்திருக்கிறேன், அதை புதைச்சி வச்சுருக்கிறேன், நீங்கள் போனால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே பார்க்குறோம். பின்னால் பார்க்கும்போது அந்த Achan தண்டிக்கப்பட்டான், கல்லறிந்து கொலை செய்யப்பட்டான் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கு. பாருங்கள், ஒரு மனிதனுடைய பாவம், ஒரே ஒரு மனுஷன்தான், அவன் கீழ்ப்படியாமல் அவன் பாவம் செய்ததுனால அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் முழு ஜனங்களும் தோல்வியை சந்தித்தார்கள். புறமுதுகை காட்டினார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் தான், ஆனால் புறமுதுகு காட்டினார்கள். எதிரிகள் வந்து மேற்கொண்டார்கள், இவர்களை எதிரிகள் மேற்கொண்டார்கள், சத்துருக்கள் மேற்கொண்டார்கள். காரணம் என்ன? ஒரே ஒரு மனிதனுடைய ஒரு கீழ்ப்படியாமை இதை நம்ம பார்க்குறோம். அதனால் ஒருவேளை பாருங்கள், ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமை வந்து ஒரு சபைகளில் வளர்ச்சியை தடுத்துவிடும். ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமை ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை கெடுத்துவிடும். ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமை ஒரு சமுதாயத்தினுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் மேன்மையையும் அது கெடுத்து போடும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஒருவேளை இன்றைக்கு நாம் யோசிக்க வேண்டும், ஆண்டவரே என்னுடைய காரியம், என்னுடைய பாவம், அது என்னுடைய கீழ்ப்படியாமை என்னுடைய சபைக்கு ஆசீர்வாத இழப்பை கொண்டு வந்து விடக்கூடாது. என்னுடைய கீழ்ப்படியாமை என் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்கு தடையாய் போய்விடக்கூடாது. ஆண்டவரே, என்னுடைய கீழ்ப்படியாமை நான் பணி செய்கிற இடத்துல அந்த ஆசீர்வாதங்களுக்கு உயர்வுக்கு அது தடையாய் போய்விடக்கூடாது. ஆண்டவரே அர்ப்பணிக்கிறேன் என்று அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே என்னுடைய கீழ்ப்படிதல், நான் ஒருத்தன் கீழ்ப்படுகிறேன், என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும். நான் ஒருத்தன் கீழ்ப்படுகிறேன், நான் பணி செய்கிற இடங்கள் உயர்ந்த நிலைக்கு வரட்டும். நான் ஒருத்தன் கீழ்ப்படுகிறேன், என்னுடைய சபை ஆவிக்குரிய வளர்ச்சியில் வளர்ந்து பெருகட்டும் என்று நாம் சொல்லும்போது நம்முடைய ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமல் எப்படி சாபத்தை கொண்டு வருகிறதோ அதே போல் ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதல் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். வேதத்தில் பார்க்குறோம், ஆதாம் ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமை தான் இந்த உலகத்துக்கு சாபத்தை கொண்டு வந்தது. ஆனால் இயேசு என்று சொல்லி ஒரு மனிதனுடைய அந்த கீழ்ப்படிதல் இந்த உலகத்திற்கு சாபத்திலிருந்து பாவத்திலிருந்தெல்லாம் மீட்டு ஒரு ரட்சிப்பை கொண்டு வந்தது, ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமை சாபத்தை கொண்டு வந்தது. ஒரு மனிதனுடைய இயேசு என்ற ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதல் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. நாம் யோசித்து பார்க்கணும், நம்முடைய காரியம் என்ன நாம் யோசித்து பார்த்தா நமக்கே தெரியும் நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்குது. ஒருவேளை நம்முடைய குடும்பத்தின் ஆசீர்வாதம், நம்முடைய சந்ததிகளின் ஆசீர்வாதம், நமக்கு பின்வரக்கூடிய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. அவங்க கீழ்ப்படியலை, இவங்க கீழ்ப்படியலை, மனைவி அப்படி இருக்காங்க, கணவர் இப்படி இருக்கிறார், என் பிள்ளைகள் அப்படி இருக்குது, என் பெற்றோர்லாம் சரியில்லை, யாரை குறித்து நம்ம சொல்ல வேண்டாம். நண்பர்கள் சரியில்லையா, சபையில் அவங்க இப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, நான் பணி செய்கிற இடத்துல உள்ள மற்றவங்களாம் அப்படி இருக்காங்க, யாரை குறித்து நம்ம குற்றம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் எப்படி இருக்கிறேன் அதை மட்டும் தான் நான் யோசிக்கணும். நான் கீழ்ப்படியும் போது எல்லாமே மாறும். நம்ம கீழ்ப்படிஞ்சால் பெற்றோர் மாறுவாங்க, பிள்ளைகள் மாறுவாங்க, கணவன் மாறுவார், மனைவி மாறுவாங்க, எல்லோரும் மாறத்தானே போகிறாங்க. அப்போ முதலாவது நம்ம அர்ப்பணிக்கணும். மற்றவங்களை பற்றி நம்ம ஏன் யோசிக்கணும்? நான் கீழ்ப்படுகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படிய நான் அர்ப்பணிக்கிறேன். நான் பாவம் இல்லாமல் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். என் நிமித்தமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஆண்டவரத்தில் கேட்போம். யோசேப்பின் நிமித்தம் அந்த போத்திப்பாருடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. நம் நிமித்தமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நாம் ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, நன்றோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமை அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுடைய தோல்விக்கு காரணமாக அமைந்தது. ஆதாமுடைய கீழ்ப்படியாமை சாபத்தை கொண்டு வந்தது. ஆனாலும் ஆண்டவரே, நீர் இந்த உலகத்திலே வந்து நீர் கீழ்ப்படிந்தபடினால் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தீர், ஆண்டவருடைய பிதாவுக்கு நீர் கீழ்ப்படிந்தீர். அந்த கீழ்ப்படிதல், உம்முடைய ஒருவருடைய கீழ்ப்படிதல் எங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை, ரட்சிப்பை ஆண்டவரே கொண்டு வந்தது சுவாமி. இன்றைக்கு நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். மற்றவர்களை குறித்து நாங்கள் சிந்தித்து கொண்டிராதபடி, அவர்கள் அப்படி இவர்கள் இப்படி என்று சொல்லாதபடிக்கு ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம். என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. என்னுடைய கீழ்ப்படிதல் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும். என்னுடைய குடும்பத்திற்கு, நான் பணி செய்கிற இடத்திற்கு, என்னுடைய திருச்சபைக்கு, எல்லா இடத்துலையும் நான் இருக்கிற அந்த கிராமத்திற்கு, நான் இருக்கிற தெருவுக்கு ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் கொண்டு வரத்தக்கதாக ஆண்டவரே இன்றைக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரும் தங்களை தாங்களே அர்ப்பணித்து உமக்கு கீழ்ப்படியே அர்ப்பணித்து அது நிமித்தமாய் ஆண்டவரை சுற்றியுள்ள எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தருகிற பிள்ளைகளாய் மாறத்தக்கதாக ஆண்டவரை அர்ப்பணிக்க கிருபை செய்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.